இளைஞர் ஒருவர் தனது காதலியின் வீட்டிற்கு சென்று காணாமல் போன சம்பவம் ஒன்று இலங்கையின் குளியாப்பட்டி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. குளியாப்பட்டிய கபவால பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய சுசித ஜெயவன்ச என்பவரே 6 நாட்களாக காணாமல் போயுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உணவுக்கடை உரிமையாளரான இவர் கடந்த 22ஆம் தேதி குளியாப்பட்டி வஸ்ஸா உள்ள பிரதேசத்தில் உள்ள தனது காதலியின் வீட்டிற்கு தனது கடையின் ஊழியர் ஒருவருடன் சென்றுள்ளார். இதன்போது குறித்த வீட்டிற்கு சென்றதிலிருந்து அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞர் சென்றதாக கூறப்படும் வீட்டு உரிமையாளரிடமிருந்து நண்பர் ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளது. இந்நிலையில் காணாமல் போனதாக கூறப்படும் அந்த இளைஞரின் நண்பர் ஒருவர் தெரிவித்துள்ளதாவது, செவ்வாய்க்கிழமை இரவு 7:58 மணியளவில் சிகிடி என்ற நபரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. சிகிடி என்பவர் காதலியின் தந்தையாவார். ஒரு தந்தையாக என் மகளுக்கு நன்மை செய்துள்ளேன். அவனை நான் கொன்றுவிட்டேன். இனி அவனால் திரும்பி வர முடியாது என்று கூறியதாக குறித்த நண்பர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் குளியாப்பட்டிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்பட்ட கார் ஒன்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியினையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.